ஐநா மீது தமிழர்கள் நம்பிக்கை இழப்பு, செல்வம் அடைக்கலநாதன் குற்றச்சாட்டு. பெயர் மாறினாலும் கொள்கை மாறவில்லை, ஜேவிபி மீது குற்றம் சுமத்தும் சஜித் கட்சி. வடக்கில் பல்வேறு துறைகளில் சாதித்தவர்களுக்கு ஜனாதிபதியால் கௌரவம். வடக்கு வருகை மூலம் ஜனாதிபதியின் பலவீனத்தை தமிழ் மக்கள் உணர்ந்துள்ளனர், சபா குகதாஸ். வடக்கின் சுகாதாரம் மற்றும் கல்வி பிரச்சினைகளை தீர்க்க உடனடியாக நிதி வழங்கப்படும், ரணில் விக்ரமசிங்க. வடக்கினை ஏனைய மாகாணங்களைப் போன்று சமமாக பார்க்க வேண்டும் என்பதுதான் ஜனாதிபதியின் நோக்கம், சமன் ரத்னபிரிய. திருமலை கிளை தெரிவு முறைகேடும் விசாரணையும் தொடர்பில் சம்பந்தனுடன் முக்கியஸ்தர்கள் சந்திப்பு, மாவைக்கு விசேட கடிதம் அனுப்பி வைப்பு. ஜனாதிபதி ரணிலிடம் மூன்று கோரிக்கைகளை இந்து அமைப்புகள் கூட்டிணைந்து முன்வைப்பு. ஐநா மீது தமிழ் மக்கள் நம்பிக்கை இழந்து வருகிறார்கள். இலங்கை தொடர்பான ஐநா மனித உரிமைகள் சபையின் தீர்மானங்கள் காட்டமாக இருந்தாலும் அவை தொடர்பில் இலங்கை அரசுக்கு எதிராக சரியான நிலைப்பாட்டை ஐநா எடுக்கவில்லை என தமிழ் தேசிய கூட்டமைப்பின் வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் டெலோ அமைப்பின் தலைவருமான செல்வம் அடைக்கலநாதன் குற்றம் சாட்டியுள்ளார். வவுனியாவில் உள்ள டெலோ அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். இலங்கை அரசால் கொண்டுவரப்பட உள்ள புதிய பயங்கரவாத தடைச்சட்டம் மோசமானதாக உள்ளது. அதன் மூலம் ஜனநாயக போராட்டங்கள் தடுக்கப்படும் நிலை காணப்படுகின்றது. பத்திரிகை சுதந்திரம் கட்டுப்படுத்தப்படும் சந்தர்ப்பம் உள்ளது. இதற்கு நாம் பாராளுமன்றத்தில் எதிர்ப்பை காட்டுவோம். மாவீரர் நினைவேந்தல் நிகழ்வுகளில் இந்த பயங்கரவாத தடைச்சட்டம் எப்படி பாய்ந்தது என நாம் பார்த்தோம். போராட்டங்களை முன்னெடுக்கும் போது இந்த சட்டம் பயன்படுத்தப்பட்டுள்ளது. இந்த சட்டம் ஒழிக்கப்பட வேண்டும் என்பதே ஐநா மனித உரிமைகள் சபையின் நிலைப்பாடாக உள்ளது. எனினும் இலங்கை அரசு அதை ஏமாற்றி வருகின்றது. ஐநா மீதும் எமது மக்கள் நம்பிக்கை இழந்து வருகிறார்கள் என தெரிவித்துள்ளார். இலங்கையில் சட்டமாக்கப்படவுள்ள உண்மை ஒருமைப்பாடு மற்றும் நல்லிணக்கத்துக்கான உத்தேச ஆணைக்குழுவுக்கு அதிக அதிகாரங்கள் வழங்கப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியானது. இதன்படி ஆணைக்குழுவின் முன்னால் எந்தவொரு பொதுமகனும் வழங்கிய சாட்சியங்கள் அவருக்கு எதிராக எந்தவொரு சிவில் அல்லது குற்றவியல் நீதிமன்றத்திலும் ஏற்றுக்கொள்ளப்படாது. வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரினால் சமர்ப்பிக்கப்படவுள்ள இந்த யோசனையில் மோதல் காரணமாக உயிர் சேதம், சொத்துக்களுக்கு சேதம் மற்றும் மனித உரிமை மீறல் போன்ற சம்பவங்கள் குறித்து விசாரணை மற்றும் பரிந்துரைகளை வழங்குவதற்கான பரந்தளவிலான அதிகாரங்களை ஆணைக்குழு வழங்கியுள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து மூன்று முதல் இரண்டாயிரத்து ஒன்பது வரை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் அல்லது அதன் பின் விளைவுகளை இந்த ஆணைக்குழு விசாரிக்கவுள்ளது. ஆணைக்குழு தனது ஐந்தாண்டு பதவி காலத்தின் முடிவில் இடைக்கால அறிக்கைகளுடன் பரிந்துரைகளுடன் அதன் செயற்பாடுகளை விவரிக்கும் அதன் இறுதி அறிக்கையை ஜனாதிபதியிடம் சமர்ப்பிக்க வேண்டும்.
ஆணைக்குழுவில் உறுப்பினர்களின் அமைப்பு குறைந்தபட்சம் ஏழு உறுப்பினர்களிலிருந்து இருபத்தொரு வரை இருக்கும் போது அதன் பதவிக்காலம் ஐந்து ஆண்டுகளுக்கு மட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. ஜனாதிபதி ஆணை மூலம் அதன் காலம் ஒரு வருடம் வரை நீடிக்கப்படலாம். ஆணைக்குழு எந்தவொரு தனிநபரையும் சாட்சியம் அளிக்க அல்லது ஆதாரங்களை முன்வைக்க அழைக்கும் அதிகாரத்தை கொண்டுள்ளது. அவ்வாறு செய்ய தவறினால் அது மேன்முறையீட்டு நீதிமன்றத்துக்கு எதிராக செயற்பட்ட தண்டனைக்குரிய குற்றத்துக்கு சமமாக கருதப்படும் என யோசனையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பெயர் மாறினாலும் ஜேவிபியினரின் கொள்கை இன்னும் மாறவில்லை என ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்துள்ளார். தமக்கு பயங்கரவாத வரலாறு இருப்பதாலேயே ஜேவிபி கட்சியானது அப்பெயரில் வராமல் புதியதொரு பெயரில் வந்துள்ளது என அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் கருத்து வெளியிட்ட அவர், இந்த நாட்டின் பொருளாதாரத்துக்கு பேரழிவை ஏற்படுத்தியவர்கள் ஜேவிபியினர். எத்தனை தொழிற்சாலைகளை எரித்திருப்பார்கள், எத்தனை டிரான்ஸ்போமர்களை கொளுத்தியிருப்பார்கள், எத்தனை பேருந்துகளை எரித்திருப்பார்கள். இந்த நாட்டில் தனியார் பல்கலைக்கழகங்களை திறக்க அவர்கள் அனுமதிக்கவில்லை. இவ்வாறு பொருளாதாரத்துக்கு பேரழிவை ஏற்படுத்தியவர்கள் ஜேவிபி தான். இன்று தமது பெயரை மாற்றிக்கொண்டு தேசிய மக்கள் சக்தியினர் என வெளியில் முகம் காட்டுகின்றனர். பெயரை மாற்றியதன் நோக்கம் என்ன? ஊர்ப்பகுதிகளில் உள்ள ரவுடிகள் சிறைக்கு சென்று மீண்டும் வரும்போது தமது பெயர்களை மாற்றிக்கொண்டே வருவார்கள். அதுபோலவே ஜேவிபி இன்று என்பிபியாக வந்துள்ளது என அவர் தெரிவித்துள்ளார். வடமாகாணத்தில் பல்வேறு துறைகளில் சாதித்தவர்களை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சந்தித்து வாழ்த்துக்களை தெரிவித்தார். யாழ்ப்பாணம் நல்லூரில் உள்ள ஐஸ்கிரீம் விற்பனை நிலையம் ஒன்றுக்கு மீட் அண்ட் கிரீட் என்ற துணைப்பொருளில் ஏற்பாடு செய்யப்பட்ட நிகழ்வில் ஜனாதிபதி சாதித்தவர்களை சந்தித்துள்ளார். சர்வதேச போட்டிகளில் சாதித்த யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த பளுதூக்கல் வீரன் புசாந்தன், கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சை பெறுபேறுகளில் தேசிய ரீதியில் இரண்டாம் இடத்தை பெற்ற யாழ்ப்பாணம் வேம்படி மகளிர் உயர்தர பாடசாலை மாணவி அக்ஷயா அனந்தசயனன், தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சையில் மாவட்டத்தில் முதலிடம் பெற்ற யாழ் இந்து மகளிர் ஆரம்ப பாடசாலை மாணவி ஜெரால்ட் அமல்ராஜ் வனிஸ்கா, வாகனத்தை தாடியால் இழுத்து சாதனை புரிந்த செல்லையா திருச்செல்வம் உள்ளிட்ட பலரையும் ஜனாதிபதி சந்தித்து வாழ்த்தினார். கல்வி, விளையாட்டு, நாடகம் மற்றும் திரைப்படக்கலை, சமூக ஊடகங்கள் போன்ற பல துறைகளில் திறமை செலுத்தியோர் கலந்து கொண்டதோடு அவர்களுடன் சிநேகபூர்வ உரையாடலில் ஈடுபட்ட ஜனாதிபதி அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் வடக்கு மாகாணத்துக்கான விஜயத்தின் மூலம் கலந்து கொண்ட நிகழ்வுகளில் அவரது அறிவிப்புகள் ஜனாதிபதியின் இயலாமையும் பலவீனத்தையும் வெளிப்படுத்தியது மாத்திரமல்ல, அவர் தனது தந்திரம் என நினைக்கும் காலம் கடத்தும் பொய்களையும் தமிழ் மக்கள் நன்றாக உணர்ந்துவிட்டனர். ரணில் விக்ரமசிங்க நினைக்கலாம் தனது எதிர்கால தேர்தலுக்கான ஆதரவு தளத்தை வலுப்படுத்தும் என. ஆனால் உண்மை அதுவல்ல. நாட்டு மக்கள் முட்டாள்கள் அல்ல. தொடர்ச்சியாக ரணில் விக்ரமசிங்கவின் அதிக பிரசங்கித்தனம் ஜனாதிபதியின் இயலாமையை தோல் உரித்து காட்டுகின்றது என டெலோ இயக்கத்தின் யாழ்ப்பாண மாவட்ட அமைப்பாளர் சபா குகதாஸ் தெரிவித்துள்ளார்.
தமிழ் மக்களின் அரசியல் தெரியாதவர்கள் என நினைத்து காதில் பூச்சுற்றும் கதைகளை மாவட்ட அபிவிருத்தி கூட்டங்களில் கூறியுள்ளார். உயர் பாதுகாப்பு வலய காணிகளை விடுவிப்பதற்கு ஜனாதிபதி கேபினட்டில் தீர்மானம் எடுத்த பின்னர் தான் நடவடிக்கை எடுக்க முடியும். ஆனால் அப்படியான தீர்மானத்தை நடைமுறைப்படுத்தும் மாவட்ட அதிகாரிகளை பார்த்து நீங்கள் தான் விரைந்து அடுத்த ஆண்டுக்குள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறியமை பாதிக்கப்பட்ட மக்களை ஏமாற்றும் செயல். பொருளாதார வளர்ச்சிக்கு மத நல்லிணக்கம் மிக அவசியம் என கூறியது மிகவும் வேடிக்கையான விடயம். காரணம், நாட்டில் உள்ள அத்தனை துறைகளுக்குமான நல்லிணக்கமே இன நல்லிணக்கம் மூலமே நிலையானதாக ஏற்படும் என்ற உண்மை தெரிந்தும் தமிழரின் இனப்பிரச்சினை விவகாரத்தை பற்றி கதைப்பதை தவிர்ப்பதற்காக மத நல்லிணக்கத்தை பேசியுள்ளார். ஆனால் ஜனாதிபதி வடக்கில் மத நல்லிணக்கம் பற்றி பேசும் சமநேரம் கிழக்கில் மூதூரில் ராஜபந்தான் மலையில் தமிழ் மக்களின் எதிர்ப்பின் மத்தியில் பாரிய புத்த சிலை வைக்கப்படுகின்றது. பேச்சளவில் நல்லிணக்கம், செயலில் மத ஆக்கிரமிப்பு. இலங்கை ஒரு சிவபூமி, பழமை வாய்ந்த மதம், இந்து மதம் போன்ற கருத்துக்களை ஜனாதிபதி கூறியதை நாம் வரவேற்கின்றோம். இவ்வாறு கருத்து கூறும் ஜனாதிபதியால் திருக்கோணேஸ்வரர் ஆலயம் மற்றும் திருக்கேதீஸ்வரம் போன்ற தொன்மை வாய்ந்த சிவபூமிகளை புனித பிரதேசமாக அறிவிக்க முடியுமா? பதிமூன்றாம் திருத்தம் மாகாண அபிவிருத்திக்கும் மாகாண சபைகளுக்கும் போதுமானது என தெரிவித்த ஜனாதிபதி கடந்த மாதங்களில் தமிழ் கட்சிகளை சந்திக்கும் போது பதிமூன்றாம் திருத்தத்தை அமுல்படுத்த பாராளுமன்றத்தின் அனுமதி தேவை, அதே நேரம் நான் போலீஸ் அதிகாரம் தரமாட்டேன் என கூறியவர் அதனை மறந்து பித்தலாட்டம் போடுகிறார் என தெரிவித்துள்ளார். கடந்த வருடம் மூன்று தடவைகள் மின்சார கட்டணத்தை திருத்தி அமைத்து கடந்த ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி அதிகரிக்கப்பட்ட நிலையில் செலவை ஈடு செய்வதாக கூறி எண்ணாயிரம் கோடி ரூபாவுக்கும் அதிகமான லாபத்தை இலங்கை மின்சார சபை பதிவு செய்துள்ளது. கடந்த ஆகஸ்ட் மாதம் ஒன்பதாம் தேதி ஆயிரத்து எண்ணூறு கோடி ரூபாய் நட்டத்தை வாரியம் ஈடுகட்டுவதாக கூறி மூன்றாவது முறையாக மின்சார கட்டணம் உயர்த்தப்பட்டது. அத்துடன் தொடர் மழையால் அதிக நீர் மின்சாரம் உற்பத்தி செய்ய முடிந்தது. மேலும் நூற்று நாற்பத்தேழு சதவீதம் அதிகளவில் கட்டணத்தை உயர்த்திய வாரியம் அதிக லாபம் ஈட்டியதாக பொறியியலாளர்கள் தெரிவித்துள்ளனர். தற்போது கடும் பொருளாதார நெருக்கடியில் உள்ள மக்கள் மின் கட்டணத்தை கட்ட முடியாமல் ஒரு மாதத்துக்கு பிறகு சிவப்பு கட்டணங்கள் வழங்கப்படுவதால் எண்பது சதவீத மின் நுகர்வோர் சிவப்பு கட்டணத்தை பெறுவதாக பொறியியலாளர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். முன்னுரிமை அடிப்படையில் வடக்கின் சுகாதாரம் மற்றும் கல்வி பிரச்சினைகளை தீர்க்க உடனடியாக நிதி வழங்கப்படும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். அதன் கீழ் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு காணி ஒதுக்கீடு மற்றும் ஆசிரியர் வெற்றிடங்களுக்கு ஆட்சேர்ப்புக்கான நிதியை ஒதுக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். யாழ் மாவட்ட செயலகத்தில் சுகாதாரம் மற்றும் கல்வித்துறை தொடர்பாக இளைஞர் சமூகத்தின் பிரதிநிதிகளுடன் இடம்பெற்ற கலந்துரையாடல்களில் கலந்து கொண்ட ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இதனை தெரிவித்துள்ளார். சுகாதாரத்துறை, கல்வித்துறை சார்ந்த இளைஞர்கள் சமூகத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் சுமார் முன்னூறு பேர் இதில் கலந்து கொண்டதுடன் அவர்களின் கேள்விகளுக்கும் ஜனாதிபதி பதில் வழங்கியுள்ளார்.
வட மாகாணம் ஏனைய மாகாணங்களைப் போன்று பொருளாதாரத்திலும் ஏனைய விடயங்களிலும் சமமாக பார்க்க வேண்டும் என்பதுதான் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் நோக்கமாக உள்ளது என ஜனாதிபதி செயலக தொழில் விவகாரங்களின் பணிப்பாளர் நாயகம் சமன் ரத்னபிரிய தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாண ஊடக மையத்தில் சனிக்கிழமை இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். பொருளாதார நிதி ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒதுக்கப்பட்டுள்ளது. அதில் பதினோரு பில்லியன் ரூபாய் காணப்படுகின்றது. மாவட்ட செயலாளர்கள், மாகாண ஆளுநர்கள், அமைச்சின் செயலாளர்கள், திணைக்கள பணிப்பாளர்கள் ஊடாக சேர்ந்து பயணிக்க வேண்டும். வரையறை இல்லாத பிரதேச ரீதியாக அபிவிருத்திகளை முன்னெடுத்து செல்வதே இலக்காக உள்ளது. மதங்களுக்கிடையில் நல்லிணக்கத்தினை உருவாக்க வேண்டும். தமிழ் மக்களுக்கிடையே பல்வேறு பிரச்சினைகள் இருக்கின்றது என தெரியும். காணாமல் போன உறவுகளின் பிரச்சினை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு காலப்பகுதியில் பூர்த்தியாகும். இவர்களுக்கான பிரச்சினை இலகுவில் தீர்த்து வைப்பதற்காக இருநூற்றி ஐம்பது மில்லியன் ரூபாக்களை வழங்க எதிர்பார்த்துள்ளதாக தெரிவித்துள்ளார். சமுத்தி, அஸ்வெசுவ போன்ற நிதி நிவாரணங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. அதில் யாழ்ப்பாண மாவட்டம் அதிர்ஷ்டவசமாக தெரிவு செய்யப்பட்டுள்ளது. அதற்கான முறைப்பாடுகள் குறைவாகத்தான் உள்ளது. யாழ்ப்பாணம், கிளிநொச்சி ஆகிய பல்கலைக்கழகங்களில் சிங்கள, ஆங்கில மொழியிலான மாணவர்களை கல்வி கற்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண விவசாயிகள் ஒரு புத்திசாலிகள். அவர்களுக்கான நவீனமயப்படும் விவசாய நலன்களை முன்னெடுக்கவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. பூநகரி பிரதேசத்தில் மின்வலு புதுப்பிக்கத்தக்க மின்சாரத்தினை உருவாக்க எதிர்பார்க்கப்பட்டுள்ளது. அதற்காக இரண்டு தசம் இரண்டு பில்லியனை செலவு செய்ய எதிர்பார்க்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் இடம்பெயர்ந்து காணிகளில் இருந்து அடையாளம் கண்டப்பட்ட ஆவணங்களை சரியாக காட்டிய நூற்று முப்பத்தொரு நபர்களது காணிகளை உயர் பாதுகாப்பு வலயத்திலிருந்து விடுவித்துள்ளோம். இதில் இரண்டாயிரத்தி எழுநூறு குடும்பங்களுக்கு இன்னும் காணிகள் வீடுகள் இல்லாமல் வசித்து வருகின்றனர். அவர்களுக்கான காணிகள் வீடுகள் பெற்றுக் கொடுக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அவை எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு காலப்பகுதிக்குள் பூர்த்தியாக்கப்படும் என தெரிவித்துள்ளார். தமிழ் அரசியல் கைதிகள் தொடர்பாக ஒரு சிலர் விடுதலையாகியுள்ளனர். சில குற்றச்சாட்டுகள் இல்லாமல் விடுதலையாகியுள்ளனர். சிலருக்கு நீதிமன்றத்தினூடாக வழக்கு இடம்பெற்று வருகின்றது. அவர்களும் மிக விரைவில் விடுதலையாகுவார்கள். ஜனாதிபதி நாளாந்தம் பல விடயங்களை முன்னெடுத்து வருகின்றார். வரிகள் இல்லாமல் அரசாங்கம் இல்லை. வரிகள் இல்லாமல் அரசாங்கத்தின் செலவுகளை செலவு செய்ய வேண்டும். இரண்டாயிரத்து நூறு பில்லியன் வரிச்சலுகை இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு காலப்பகுதியில் இழக்கப்பட்டது. அதன் காரணமாகவே நாடு பொருளாதார ரீதியாக பின்னடைவுக்கு காரணமாக இருந்ததுடன் தற்போது வரி அதிகரிப்புக்கும் காரணமாக உள்ளது. அதனால் தான் வரி உயர்வும் அவசியமாக உள்ளது என தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசு கட்சியின் திருகோணமலை மாவட்ட கிளை தெரிவின் போது இடம்பெற்ற முறைகேடுகள் மற்றும் அது தொடர்பில் நடைபெற்ற விசாரணைகள் தொடர்பில் கட்சியின் முக்கியஸ்தர்கள் சிரேஷ்ட உறுப்பினரான ரா சம்பந்தனிடத்தில் அதிருப்தி வெளியிட்டுள்ளனர். ரா சம்பந்தனின் கொழும்பு இல்லத்தில் திருகோணமலை மாவட்டத்தின் தமிழரசு கட்சியைச் சேர்ந்த முக்கியஸ்தர்களும் சம்பந்தனுக்கும் இடையில் நடைபெற்ற சந்திப்பின் போது அவர்கள் தமது அதிருப்தியினை வெளியிட்டுள்ளனர். அத்துடன் பத்து அங்கத்தவர்கள் தமது அதிருப்தி தொடர்பிலான விவரங்களை குறிப்பிட்டு கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜாவுக்கும் பதில் பொதுச் செயலாளர் வைத்தியர் சத்தியலிங்கத்துக்கும் கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்துள்ளனர்.
மதமாற்ற தடை சட்டம் கொண்டுவரப்பட வேண்டும், பசுவதை தடை சட்டம் கொண்டுவரப்பட வேண்டும், இந்து சமயத்தை அரசியலமைப்பில் முன்னுரிமை சமயமாக்க வேண்டும் ஆகிய மூன்று கோரிக்கைகளை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இடத்தில் இந்து சமய அமைப்புகள் கூட்டிணைந்து முன்வைத்துள்ளது. குறித்த கோரிக்கை அடங்கிய மகஜரை இலங்கை தமிழரசுக் கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா, மாவிட்டபுரம் கந்தசுவாமி கோயில் தலைவர் குருக்களையா, சிவபூமி அறக்கட்டளை தலைவர் ஆர் திருமுருகன், சிவசேனை தலைவர் மறவன்புலவு சச்சிதானந்தன் உள்ளிட்ட நூற்றுக்கும் கூடுதலானோர் கையொப்பமிட்டிருந்த நிலையில் இலங்கையில் இந்து அமைப்புகளின் ஒன்றிய தலைவர் சிவபால தேசிகர், செயலாளர் ஸ்ரீந்திரன் ஆகியோர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடத்தில் யாழ் மாவட்ட செயலகத்தில் வைத்து இதனை கையளித்துள்ளனர். குறித்த மகஜரில் உங்கள் ஆட்சி காலத்தில் திருகோணமலையின் தொல்லியல் திணைக்களத்தினர் பௌத்த மேலாதிக்க அடாவடித்தனத்தை நிறுத்தினீர்கள். வெடுக்குநாரி மலையில் உடைந்த சைவ திருவுருவங்களை மீண்டும் நிறுவ வழி செய்தீர்கள். பகவத்கீதைக்கான உலக மாநாட்டையும் சமஸ்கிருத மொழிக்கான உலக மாநாட்டையும் இலங்கையில் நடாத்துவதற்கு ஏற்பாடு செய்து வருகிறீர்கள். இந்து சமய வழிபாட்டு பயணிகளுக்காகவே காங்கேசன்துறை நாகப்பட்டினம் கப்பல் சேவையை ஏற்றினீர்கள் உள்ளிட்ட பத்து விடயங்கள் தொடர்பில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க முன்னெடுத்த நடவடிக்கைகளுக்கு பாராட்டு தெரிவிக்கப்பட்டுள்ளது.